Praise the Lord. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை, அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் நம்மில நிலைத்து நிற்கக்கூடிய அபிஷேகம். பிரியமானவர்களே, நாம் அதை இழந்து போய்விடக் கூடாது. அபிஷேகம் என்பது கர்த்தர் அவருடைய கிருபையினாலே தயவினாலே நம்மீது பொழிந்தருளுகிற ஒரு விசேஷமான காரியம். எல்லாருக்குமே அந்த அபிஷேகம் கிடைக்காது. அபிஷேகம், தேவ பிரசன்னம், கர்த்தருடைய மகிமை என்பது அதை பெற்றுக்கொள்ளுவதற்கான எவ்வளவோ தகுதிகள் தேவைப்படுகிறது. அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எவ்வளவோ ஆயத்தப்பட வேண்டியிருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ளுவதற்கு பரிசுத்தம் நம்மிலே காணப்படுகிறது. அப்படி இவை எல்லாவற்றையும் நம்மிலே காணும் பொழுதுதான் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை அபிஷேகிக்கிறார். அவருடைய ஆவியை நமக்குள்ளாய் பொழிகிறார். அந்த அபிஷேகமானது நமக்குள்ளாய் இருக்கும் பொழுது அது நமக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுக்கிறது, நமக்கு தேவையான வழிகளை காட்டுகிறது. நாம் வழி தவறி போகும் பொழுது இது சரியல்ல, இது தவறு, இதனுடைய முடிவு இப்படி ஆகும் என்று சொல்லி அவர் எச்சரிக்கிறவராயிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவராகவும் பரிந்து பேசுகிறவராகவும் கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் பலவீனப்பட்டு ஏதோ உடம்பு முடியாத சூழ்நிலையில, ஏதோ வியாதியில இருக்கும் பொழுது, ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது நமக்குள்ளாய் இருக்கிற அபிஷேகமானது, தேவ பிரசன்னமானது, கர்த்தருடைய ஆவியானவர் நமக்காக பரிந்து அவர் ஜெபிக்கிறவராய் இருக்கிறார். நமக்காக விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவராய் இருக்கிறார். இப்படியாய் கிரியை செய்கிற அவருடைய வல்லமையை, அவருடைய பிரசன்னத்தை, அபிஷேகத்தை நமக்குள்ளாய் காத்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. அவரை நாம் வேதனைப்படுத்தும் பொழுது அவர் நம்மை விட்டு விலகி போகிறவராயிருக்கிறார். ஒரு விஷயம் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் நமக்குள்ளாய் வரும் பொழுது அநேகருடைய பார்வைக்கு முன்னதாக, மற்றவர்களுடைய கண்களுக்கு முன்னதாக அவர் நம்மை நிரப்பி ஆளுகை செய்வார். ஆனால் நம்மை விட்டு அவர் விலகி போகும் பொழுது எந்த நேரம் விலகி போனார்னே தெரியாது பாருங்க. கொஞ்சம் அவருக்கு பிரியமில்லாதவைகளை நாம் செய்யும் பொழுது, பேசும் பொழுது, நடக்கும் பொழுது அவர் நம்மை விட்டு விலகி தள்ளி இருக்கிறவராய் இருக்கிறார். அவர் வரும்போது எல்லாருடைய கண்களும் பார்க்கும், நாமும் அதை அறிவோம், உணர்வோம். ஆனால் நம்மை விட்டு அவர் வெளியேறும் பொழுது, நம்மை விட்டு அவர் விலகி போகும் பொழுது அவர் போவதே தெரியாது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் ஆவியானவர் நமக்குள்ளதான் இருக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அவர் என்னைக்கே விலகி போயிருப்பார். பிரியமானவர்களே, அபிஷேகத்தை நாம் நமக்குள்ளாய் பத்திரப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அபிஷேகம் நுகங்களை முறிக்கிறதா இருக்கிறது. அதாவது நம்முடைய கட்டுகளை அறுத்து நம்முடைய சாபங்களை விலக்குகிறதா இருக்கிறது. அபிஷேகமானது நம்மை கண்டித்து உணர்த்துகிறதா இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளா இருக்கும் பொழுது நம்மை கண்டித்து அவர் உணர்த்துகிறார். அபிஷேகமானது ஒரு மனிதனை மற்றவர்களிடத்திலிருந்து பிரித்து காட்டுகிறதாய் இருக்கிறது. சவுல் அப்படித்தான். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்தை வாசிங்க. ஆண்டவர் சாமுவேலை கொண்டு சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அதே அதிகாரம் 6ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது அவன் வேறு மனுஷன் ஆவான். ஆவியானவர் அவனுக்குள்ளாய் வரும் பொழுது அவன் வேறு மனுஷன் ஆவான் என்று சொல்லி அங்கே சாமுவேல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல அவன் தீர்க்கதரிசிகளில ஒருவனாய் மாறினான். அபிஷேகம் நம்மை வேறு பிரித்து காட்டுகிறதா இருக்கிறது. அபிஷேகம் ஒரு மனிதனை ஜெயிக்கிறவனாய் மாற்றுகிறது. நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்க. ஒவ்வொரு நியாயாதிபதிகளின் மீதும் தேவனுடைய ஆவியானவர் இறங்கும் பொழுது அங்கே அவர் ஆலோசனைகளை கொடுக்கிறார். இப்படி செய், இந்த இடத்துக்கு போய், இப்படி பாளையம் இறங்கு, இந்த இடத்துல இந்த நேரத்துல அவங்களை எதிர்கொண்டு போ என்று சொல்லி ஆண்டவர் ஆலோசனைகளை கொடுக்கிறார். ஆவியானவர் நியாயாதிபதிகளுக்குள்ளாய் இறங்கி வரும் பொழுது அங்கே சத்துருக்களை ஜெயிக்கிறார்கள், மேற்கொள்ளுகிறார்கள். பிரியமானவர்களே, அபிஷேகமானது ஆண்டவரோடு நம்மை நெருங்கி கிட்டி சேர பண்ணுகிறது. இப்படிப்பட்ட அபிஷேகத்தை நாம் நமக்குள்ளாய் பத்திரப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுவோமேயானால் எல்லா காரியத்திலையும் வெற்றி சிறக்கிறவர்களாக நாம் காணப்பட முடியும். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.